நாகையில் போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை சார்பில் நடைபெற்ற போதை பழக்கத்திற்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ், காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் ஆகியோர் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். அவுரித்திடலில் இருந்து புறப்பட்ட பேரணியானது வெளிப்பாளையம் உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக கோட்டாட்சியர் அலுவலகம் வரை சென்றடைந்தது. இதில் கல்லூரி மாணவிகள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். பேரணியில் கள்ளச்சாராயத்திற்கு அடிமையாக கூடாது என்றும் போதைப் பொருளை உபயோகிக்க வாழ்வை சீரழித்துக் கொள்ள வேண்டாம் என்பது உள்ளிட்ட விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கைகளில் ஏந்தியவாறு போதைப் பொருள் பயன்பாட்டிற்கு எதிராக கல்லூரி மாணவ மாணவிகள் முழக்கங்களை எழுப்பினர். முன்னதாக போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவ மாணவிகள் போதையில்லா தமிழகத்தை உருவாக்க அனைவரும் பாடுபடுவோம் என்ற உறுதிமொழியை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் முன்னிலையில் அனைவரும் எடுத்துக்கொண்டனர்.
தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளா நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றிற்கு எதிரான தடுப்பு நடவடிக்கை நடவடிக்கைகளின் மூலம் தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.
இந்த பேனர் கொண்டு வாங்கன்னா இந்த பேனர் கொண்டு வந்து நிப்பாட்டிக்கிறாங்க பாத்தியா?